Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பன்னீர் வந்து இன்றைக்கி நம்ம துருவி போட்டு எப்படி பன்னீர் ரைஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குழந்தைங்க வந்து பன்னீர் சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களே ஒரு சிலவங்களுக்கு பன்னீர் பிடிக்காது. பன்னீரும் ஒரு வகையான சத்து தான். ஏன்னா பாலில் செய்கிறதுனால, பாலை திரித்து செய்கிறதுனால. அதனால் வந்து இன்றைக்கி வந்து பன்னீர் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி துருவி கொடுத்து அவங்க சாப்பிட்ருவாங்க ஈஸியாக. பன்னீர் போட்டதே தெரியாத மாதிரி இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பொரியலுக்கு குழம்புக்கெலாம் சேர்ப்போன்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் வந்து நெய் ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறோம் இன்றைக்கி. இப்போது அதோடையே வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு தரலாம். இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் செஞ்சு தந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது எண்ணெயை நெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் இப்போ என்னென்ன சேர்க்க போகிறோன்னு வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போது அதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயமாக 2 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ண தக்காளி நான் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து நான் கொஞ்சோண்டு புதினா இலை சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், பிரியாணி டேஸ்ட்டு லைட்டாக வரும். அதனால் கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்கல. குருமாக்கு இதுக்கு பிரியாணிக்கெலாம் ஒரு கைப்பிடி அளவு சேர்ப்போம். இதில் வந்து நான் ஒரு 10 இலை போல் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தக்காளியும் புதினா இலையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து புதினாவும் தக்காளியும் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெய் ஊற்றி புதினா இலை அப்புறம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கும் போதே அவ்வளோ வாசனை வருது. இப்போ வந்து நான் என்ன சேர்க்க போகிறேன்னா வந்து மேகி மேஜிக் மசாலா இருக்குல்ல, அதுதான் சேர்க்க போகிறேன். இது வந்து நான் ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வந்து இது ஃப்ளேவருக்காக தான் நான் சேர்க்குறேன். இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பெப்பர் பவுடர் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருக்க சிக்கன் பவுடர் இருக்கலாம், குழம்பு மிளகாய் தூள், அது கூட சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். இல்லை பிரியாணி மசாலா வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது கிண்டி விட்டுடலாம். மசாலா சேர்த்து 2 நிமிஷம் இருக்கட்டும், அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா வந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா இந்த பன்னீரை வந்து நான் துருவி வச்சுருக்கேன். எதில் துருவுனேன்னா வந்து இந்த கேரட் பீட்ரூட்லாம் துருவுவோம்ல, அந்த துருவுல தான் துருவி வச்சுருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து பன்னீர் சேர்த்து கிண்டி விடலாம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து பட்டர் சேர்க்கலை. பட்டர் வந்து கிரேவிக்கு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரைஸ்க்கு வந்து எண்ணெயும் நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்குங்கிறதுனால வந்து நான் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து பட்டர் வந்து கிரேவியில் இல்லாட்டி வந்து குருமாவில் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரைஸில் வந்து ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பன்னீர் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து நான் பாஸ்மதி ரைஸில் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் வந்து நான் சாதாரணமாக நம்ம சாதம் பழம் குழம்பு சாதத்துக்கு அந்த ரைஸ் தான் இன்றைக்கி நான் போடுறேன். குக்கரில் வச்சது தான். நீங்கள் வடித்து கூட எடுத்துக்கலாம். பாஸ்மதி ரைஸு சீரக சம்பாவுக்கு சேர்த்தா கூட இன்னும் நல்லாயிருக்கும். பாக்ஸுக்கு கட்டி தரத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரைஸ் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் மசாலா தூள் வந்து ஒரு பேக்கெட் தான் போட்டேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து நான் இப்போ குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன் ஒரு கிண்ணத்தில். எடுத்து வச்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அதில் பெப்பர் தூள் போட்டுருவேன். பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்து உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு பெரியவங்களுக்கு கூட லாஸ்ட் நான் சொன்ன மாதிரி பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு எடுத்து வச்சதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு வந்து பெப்பர் பவுடர் தூவிக்கிறேன். அதுலேயே வந்து கொத்தமல்லி தழை தூவிடலாம். இப்போது அதுலேயே வந்து கருவேப்பிலை கொஞ்சம் தூவிக்கிட்டால் நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட்டு கருவேப்பிலை டேஸ்ட்டும் அதில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட பன்னீர் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட பன்னீர் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து பன்னீர் போட்ட மாதிரியே தெரில பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் அந்த மாதிரி கட்டி கொடுக்கலாம். காலையில் குயிக்காகவும் இந்த வேலை முடிஞ்சிடும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.